நேற்று போட்ட மினி விலாக் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்ட மீன் பிரியாணி ரெசிபி நல்லா மணக்க மணக்க உதிரி உதிரியாக எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாமா? மீன் பீஸ் எப்படி போட்டாலும் அதிக முள் இல்லாத கடல் மீனாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். முதல்ல மசாலா பிரட்டி வைக்கணும். கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு, கொஞ்சமாக தண்ணி தெளித்து மசாலாவை நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் மீனில் அப்ளை பண்ணிடலாம். குறைஞ்சது 2 மணி நேரம் மசாலா பெரட்டி வச்சா நல்லாயிருக்கும். ஓவர் நைட் வச்சாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் மசாலா எல்லாத்தையும் மீனில் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுருக்கேன். நான் சொல்கிற அளவு 1.5 கப்லேருந்து 2 கப் அரிசி, 1/4 கிலோ அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். மற்ற பிரியாணி அப்படின்னா 2 தக்காளி போதும். இதில் தயிர் சேர்க்க போகிறதில்ல, அதனால் ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை, 3 தக்காளியை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இந்தியா கேட்டில் கிளாசிக் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவு எடுத்திருக்கேன். எப்போ நீங்கள் அரிசி எடுத்தாலும் இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொட்டி அளந்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தடவை தண்ணியில் அலசிட்டு 3வது தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். முதல்ல மீனை தான் பொரிச்சு எடுக்கணும். டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. தாராளமாக எண்ணெய் சேர்த்து 2 பக்கமும் நல்லா செவக்கிற மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணணும். நீங்கள் தனியாக வேறு பாத்திரத்தில் ஃப்ரை பண்ணுவீங்க, பழகிருக்கீங்க அப்படின்னா அதிலே செஞ்சுக்கோங்க. நான் புதுசாக இதில் செஞ்சு கொஞ்சம் மசாலா ஒட்டிக்கிச்சு, ஆனாலும் உடையாமல் மீனை திருப்பிட்டேன். கண்டிப்பாக மீன் ஃப்ரை பண்ண எண்ணெயை தாளிப்பில் சேர்க்கணும். அந்த எண்ணெயோட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நெய் மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்சி வச்சுருந்த தக்காளி, மல்லி புதினா பேஸ்ட்டு, இது கூடவே 2 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த 3 பொருள் மட்டுமே சேர்த்து அரைச்ச பிரியாணி மசாலா. இல்லைன்னா கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி, மல்லி புதினாலாம் பச்சையாக சேர்த்ததுனால பச்சை வாடை போகணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த இடத்துல தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு சின்ன துண்டு மீனை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதை பீஸ் பீஸாக ஆக்கி இந்த கிரேவியோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் சுத்தமாக மறந்துட்டேன். நீங்கள் ஃப்ரை பண்ண மீன்லேருந்து ஒரு மீன் இல்லைனா பாதி மீனை முள்ளை எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டாக்கி இந்த கிரேவியோட மிக்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக வரும். நம்ம அரிசி எடுத்துருந்தோம் இல்லையா, அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அதே தண்ணியை வச்சு தான் மிக்சர் ஜாரையும் அலசி நான் சேர்த்துக்கிட்டேன். கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அரிசி, அரை மூடி எலுமிச்சை பழ சாறும் சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். கம்மியான அளவில் தான் செய்கிறோம் இல்லையா, ஒரு 5 நிமிஷத்துலேயே அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி திரண்டு வந்துடும். நான் முதல்ல மறந்துட்டேன்னு சொன்ன பாருங்கள், அந்த பீஸை இந்த இடத்துல உதிர்த்து விட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் முன்னாடி கிரேவிலேயே சேர்த்துருங்க. அதுக்கு மேலே பொரிச்சு வச்சுருந்த மீன் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு எப்போதும் போல் தம் போட்டுடலாம். ஸ்டவ் சிம்லேயே வச்சு 15 நிமிஷம் தம்லேயே இருக்கணும். அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். மீனை சோறோடு கிளறி விட்டுறாமல் ஒரு பக்கமாக சோறு எடுத்து மீனை மேலே வச்சு சாப்பிடுங்க. மீன் பிடிச்சவங்களுக்கு இந்த பிரியாணி கண்டிப்பாக பிடிக்கும். மணக்க மணக்க செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு thank you.